ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா 6 வீல் அசோக் லேலண்ட் லாரி. இந்த லேலண்ட் லாரி 2004 மாடலு. வண்டியோட எஃப்சி, இன்சூரன்ஸு, டேக்ஸு, பெர்மிட்டு, பியூசிசின்னு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி வார ஜனவரி வர கரண்டில் இருக்குது. அதாவது 1ஆம் மாதம் 2026. இன்சூரன்ஸு இன்னும் ஒரு வருஷத்தே கரண்டில் இருக்குது. டேக்ஸு, பெர்மிட்டு, பியூசிசி கூட கரண்டில் இருக்குது. வண்டியை கோயம்புத்தூரில் பார்க்கலாம். மூணாவது ஓனர்கிட்ட வண்டி இருக்குது. 4 டயர் ஒரிஜினல், 2 பட்டன் டயர், 4 ஒரிஜினல், 2 ரீ பட்டன் டயரு, எல்லாம் ஒரு 60 பைசா கண்டிஷன் இருக்கும். ஒரிஜினல் நம்பர் வண்டி, டார்பா, கயறு, ஜாக்கி எல்லாமே இருக்குது. பிளாட்ஃபார்மில் பலகைக்கு மேலே தகடு போட்டிருக்காங்க. பலகைக்கு மேலே இரும்பு தகடு போட்டிருக்காங்க. 2004 மாடலு இருக்கிற கண்டிஷனுக்கு 4,75,000 விலை சொல்கிறாங்க. ஒரிஜினல் நம்பர் வண்டி இருக்கிற கண்டிஷனுக்கு 4,75,000 விலை சொல்கிறாங்க. அதாவது 4,75,000 ருபீஸ் தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். இந்த 6 வீல் லைலாண்ட் லாரியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.